சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய நாமத்திற்கு இன்றும் என்றும் துதியும் கனமும் உண்டாவதாக. வந்திருக்கிறவங்க ஒவ்வொருவரையும் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் உயிரோடு இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் பந்திக்கு செல்வதற்கு முன்பதாக ஒரு 3 அல்லது 4 வசனங்களை வாசித்து பந்திக்குள்ளாக செல்லலாம். ஒவ்வொரு வாரமும் நாம் பார்க்கிற ஒரு பகுதிகள், ஒவ்வொரு வாரமும் நாம் செய்கிற ஒரு செயல், 2000 ஆண்டுகள் முன்பதாக இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களும் இயேசு கிறிஸ்து காட்டி போன ஒரு மாதிரியை அவர்கள் செய்ததன் மூலம் இந்த நாளிலும் நாம் அவரை நினைவு கூறத்தக்கதாக, இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறத்தக்கதாக இந்த வேளையிலும் பந்திக்கு நேராக நாம் இருக்கிறோம். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 26வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 26வது வசனம்.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
கர்த்தர் வரும் அளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக கடைசி ஆட்டுக்குட்டியாக நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டு மரித்து உயிரோடு எழுந்தார். நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தினார். நம்மளுடைய பாவங்களுக்காக அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறதற்காக இந்த வேளையில் நாம் வந்திருக்கிறோம். நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதும் எல்லாம் கர்த்தர் வருமளமும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். ஒரு சரீரமாக நாம் இருக்கிறோம். கர்த்தருடைய சரீரத்தில் நாம் பங்காளிகளாக இருக்கிறோம். ஒரு ஒற்றுமை, கர்த்தருடைய பந்தி, ஒற்றுமையின் பந்தி, ஐக்கியத்தின் பந்தி இருக்கும் பொழுதுதான் அது பந்தியாக செல்லுகிறது. மனதில் நாம் ஒற்றுமை இல்லாமல் இயேசு கிறிஸ்துவை ஒழுங்காக நாம் புரிந்து கொள்ளாமல், எனக்காக அவர் அடிக்கப்பட்டார், எனக்காக அவர் ரத்தம் சிந்தினார் என்று உணராத பட்சத்தில் நாம் செய்கிற இந்த செயல் கர்த்தருடைய மரணத்தை தெரிவிக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. நாம் அதை புரிந்து பாத்திரமாக பங்கு பெற வேண்டும். பொழுது அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறதற்கு கர்த்தர் வருமளவும் நாம் இதில் பங்கு பெறுகிறவர்களாக இருப்போம். யோவான் 6வது அதிகாரம் 53வது வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம். யோவான் 6:53.
அதற்கு இயேசு,
அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
54 கூட வாசிக்கலாம்.
என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன்.
முதலில் நாம் கர்த்தரின் பந்தியில் சேருகிறதுனால் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறோம் என்று பார்த்தோம். இரண்டாவதாக இந்த வசன பகுதிகளில் 54வது வசனத்தின் கடைசி பகுதியை நான் வாசிக்கிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நானும் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். இந்த பாத்திரத்திலும் இந்த அப்பத்திலும் நான் பங்கு பெறாத பொழுது எனக்கு நித்திய ஜீவன் இல்லை, இதில் பங்கு பெறுகிறவர்களுக்கு தாமே நித்திய ஜீவன் உண்டு என்று தெளிவாக 54வது வசனத்தில் சொல்லுகிறது. இந்த பந்தியை நான் விட்டுவிட்டு அல்லது இயேசு கிறிஸ்துவை நான் விட்டுவிட்டு என்னுடைய சுய பலத்தினால் நான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியுமா என்று கேட்டால், தெளிவாக வசனம், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அதை விட்டு என்னுடைய பலத்தினால் ஒன்றும் இல்லை, எல்லாம் நான் இயேசு கிறிஸ்துவை பற்றும் பொழுது, அவரின் மூலமாக நான் தேவனை பற்றி கொண்டிருக்கும் பொழுது, அவருடைய கிறிஸ்துவனுடைய பலத்தினால் நான் தேவனை நோக்கி செல்வதற்கு எனக்கு வழியாக அவர் இருக்கிறார். என்னை நான் குறைத்து கொண்டு அவரை எனக்கு முன்பாக கிறிஸ்தவன் என்று நான் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கும் பொழுது நான் நித்திய ஜீவன் அடைவதற்கு வழியை இயேசு கிறிஸ்து காட்டுகிறார். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 28, 29 கூட நாம் வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 11, 28, 29. எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். என்னத்தினாலின் அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பானம் பண்ணுகிறான். வைக்கப்பட்டிருக்கிற அப்பம் இயேசு கிறிஸ்துனுடைய சரீரத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. வைக்கப்பட்டிருக்கிற திராட்சரசம் அவர் சிந்தின நமக்காக, நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது நமக்காக சிந்தின இரத்தத்திற்கு அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கிறது. புதிய உடன்படிக்கைக்கு அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இதை நான் புரிந்து கொள்ளாமல் எதற்காகவோ ஒவ்வொரு வாரமும் வந்த பின்பதாக அவர்கள் ஒரு அப்பத்தொண்டு தருவார்கள், கொஞ்சம் திராட்சரசம் தருவார்கள். அது ஒரு கடமையாக எதற்கு நாம் பங்கு பெறுகிறோம் என்றே புரியாமல் அபாத்திரமாக பங்கு பெறும் பொழுது வசனம் இப்படியாக கூறுகிறது, அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பானம் பண்ணுகிறான். புரிந்து கொண்டு நான் பாத்திரமாக எதற்காக என்று புரிந்து என்மேல் விழுந்த ஒரு கடமை எதற்காக, என்ன என்று புரிந்து நாம் சரியாக பாத்திரமாக பங்கு பெறும் பொழுது கர்த்தருடைய மரணத்தை தெரிவிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். நித்திய ஜீவனுக்கு பாதையாக வழி வைக்கிறது அவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் நாம் பங்குள்ளவராக இருக்கும் பொழுது நமக்கு நித்திய ஜீவனிலும் பங்கு இருக்கிறது என்று தெளிவாக நாம் வசனத்தில் பார்க்கிறோம். தொடர்ந்து நான் 30, 31 கூட வாசிக்கிறேன். இதன் நிமித்தம் உங்கள் அனைவர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நாம் நியாயம் தீர்க்கப்படும் படும்போது உலகத்தோடே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். ஆகையால் என் சகோதரரே, நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும் பொழுது ஒருவருக்காய் ஒருவர் காத்திருங்கள். நீங்கள் ஆக்கினைக்கு ஏதுவாக கூடி வராதபடிக்கு ஒருவனுக்கு பசியாய் இருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவன். மற்ற காரியங்களை நான் வரும்பொழுது திட்டம் பண்ணுவேன். ஒருவனுக்கு பசியாய் இருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவன். இது பசிக்கான ஒரு பந்தி அல்ல. நம்முடைய வயிற்றை நிரப்புவதற்கோ ருசி பார்ப்பதற்கோ உள்ள ஒரு பந்தி கிடையாது. இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறுவதற்காக ஒவ்வொரு வாரமும் நாம் பங்கு பெறுகிற ஒரு பந்தி, கர்த்தருடைய மரணத்தை தெரிவிக்கிற ஒரு பந்தி, நித்திய ஜீவனில் பங்கு பெறுவதற்கு வழி வகுக்கிற ஒரு பந்தி, இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனை நாம் சேர்வதற்கான ஒரு பந்தி. இந்த வேளையிலும் ஒவ்வொரு வாரமும் நாம் செய்கிற அதே மாதிரியை இயேசு கிறிஸ்து நமக்கு காட்டி போன அந்த மாதிரியை இந்த வாரத்தில் நாம் கடைபிடிக்க போகிறோம். நாம் எல்லாரும் அந்த சிந்தையோடு இந்த பந்தியில் நாம் பங்கு பெறுகலாம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.